நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. வீடியோ பதிவில் நாம் இன்றைக்கி பார்க்குறது கால்நடை தீவனங்கள் பற்றிய பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. கடந்த ஒரு வருடமாக நம்ம இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், ஆறு பொருட்கள் கலந்து வருதுங்க. அதனுடைய லேயர் பெட்டு வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. அதாவது ஆறு விதமான பொருட்களை ஒன்று மேலே ஒன்று லேயர் மாதிரி நம்ம போட்டு சமச்சீராக அதை வந்து நல்லா மறுக்கி விட்டு அதுக்கப்புறம் வந்து மூட்டைகளில் பேக் பண்ணுறோங்க. டபுள் லேயர் பேக்கிங்காக வருங்க. உள்ள ஒரு மலக்காயத கவர், அதுக்கு மேலே வந்து ஒரு பாலித்தீன் கவர் போட்டு நம்ம பண்ணுறோங்க. பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மேல் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு போடுதுங்க. எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து பார்த்திங்கன்னா சுவைக்காகவும் தவிடு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம கல்லுப்பு பயன்படுத்துது. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் பயன்படுத்தப்பட்டிருக்குதுங்க. அது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கிருமி நாசினிங்க. அதே மாதிரி மாடுகளுக்கு ஒரு ஆன்டி பாக்டீரியல் ஏஜென்ட்டுங்க. அதற்கு கீழே வந்து இருக்கிறது தான் வந்து நம்ம அதிகப்படியாக பயன்படுத்துறதுங்க. இதில் அறுபது சதவீதம் குச்சிக்கிழங்கு திப்பி மாவு பயன்படுத்துகிறோங்க. இருபது சதவீதம் வந்து மக்காச்சோள திப்பி பயன்படுத்துகிறோம். பதினஞ்சு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா பார்லி திப்பி பயன்படுத்துகிறோம். மீதி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மொலாசஸுங்க, கல்லுப்புங்க. இந்த மூணும் ஐந்து சதவீதம் அளவுக்கு நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோங்க. இந்த தீவனம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்குமே நம்ம தீவனத்தை பொறுத்த வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. இந்த ஆறு பொருட்கள் கலந்த ஈரப்பதமிக்க தீவனம் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாட்கள் வரைக்கும் நம்ம பயன்படுத்த முடியும். டெலிவரியோட ஐநூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. வீடியோ நல்லா பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சமச்சீராக லேயர் மாதிரி போட்டு இன்றைக்கி கரண்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல்னால மட்டும்தான் ஆட்கள் வந்து மறுக்கி வீடியோக்காக ஒரு ரெண்டு மூட்டை நாலு மூட்டை பேக்கிங் பண்ணுறதுக்காக போடுறோங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்காகவே கலவை கலக்கிறதுக்காகவே வந்து மிஷின் இருக்குதுங்க. அது வந்து சமச்சீராக எல்லா தீவனத்தையும் வந்து தெளிவாக மிக்ஸ் பண்ணிடும். இதுதான் வந்து அந்த கலவை கலக்கிறதுக்கான ஒரு ரொட்டவேட்டர் மாதிரிங்க. எல்லாத்தையும் கலந்துட்டு நம்ம வந்து சாக்கில் பேக்கிங்காக பண்ணிக்கிறோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் அறுபது பர்சன்ட் வந்து குச்சிக்கிழங்கு திப்பி மாவுங்க. அதாவது குச்சிக்கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விவசாயிகள் காட்டிலேருந்து வெட்டி அனுப்புகிறாங்க அப்படின்னா அந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா குச்சிக்கிழங்கு மில்லுக்கு போகுங்க. அதை என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த கிழங்கு வந்து மண்ணோடு இருக்கிறதுனால வாஷ் பண்ணுவாங்க. வாஷ் பண்ணதை கிழங்கு நல்லா கழுவிட்டு அந்த கழுவுனதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தோலை ஃபஸ்ட்டு சீவுவாங்க. சீவிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற குச்சிக்கிழங்கை வந்து அரைப்பாங்க. எதற்காக அப்படின்னா ஜவ்வரிசி எடுப்பாங்க. குச்சிக்கிழங்குலேருந்து தான் ஜவ்வரிசி வருதுங்க. நம்ம இன்றைக்கி அன்றாடம் பயன்படுத்துகிற ஜவ்வரிசி எல்லாமே குச்சிக்கிழங்கு மில்லிலிருந்து தான் உற்பத்தியாகி வெளியே வருதுங்க. அப்போது அந்த குச்சிக்கிழங்கு அரைக்கும் போது வர்ற சக்கை தான் வந்து பார்த்திங்கன்னா குச்சிக்கிழங்கு திப்பி மாவுன்னு நம்ம சொல்கிறதுங்க.
இந்த மாதிரி ஒரு ஈரப்பதம் மிக்க கொஞ்சம் கையில் ஒட்டி ஒட்டாத மாதிரி இருக்குங்க. கையில் வந்து ஈரம் வந்து நம்ம உணர முடியாது. ஆனால் கை வச்சு பார்த்தோம்னா அந்த கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்குங்க. அதனால தான் இது வந்து வெட் ஃபீடு அதிகபட்சம் முப்பது நாள் நம்ம பயன்படுத்தலாம்னு நம்ம சொல்கிறதுங்க. அந்த மாதிரியான அளவில் சரியான அளவில் மிக்ஸ் பண்ணி நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்காக மூட்டையாக நம்ம பேக் பண்ணி நம்ம கொடுக்குறோமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குச்சிக்கிழங்கு திப்பிலேயே வந்து மூன்று குவாலிட்டி இருக்குதுங்க. வெறும் தொப்பை மட்டும் அரைக்கிறது வந்து நொறுக்கு அப்படின்னு சொல்கிறதுங்க. தொப்பையும் கிழங்கையும் சேர்த்தி அரைக்கிறது வந்து ஆவரேஜுன்னு சொல்கிறதுங்க. குச்சிக்கிழங்கை ஃபைனலாக தோலை சீவிட்டு அரைக்கிறது வந்து ஒயிட்டுன்னு சொல்கிறதுங்க. நம்ம வந்து வெள்ளை திப்பி தான் பெரும்பாலும் பயன்படுத்துகிறோங்க. ஏன்னா அதுதான் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி. அதை தான் ஃபஸ்ட்டு பயன்படுத்தி நம்ம வந்து தீவனமாக கொண்டு வர்றோங்க. அது அறுபது சதவீதம்ங்க. அது என்ன, அதனுடைய அடிப்படையான கண்டென்ட் என்ன அதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச் கண்டென்ட்டுங்க, அதாவது கார்போஹைட்ரேட்டுங்க. மாடுகளுக்கு தேவையான அன்றாட நம்ம வந்து டெய்லி எப்படி அரிசி சாதம் சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் அன்றாட உணவில் இந்த ஸ்டார்ச்சுங்கிறது அவசியம் வேணுங்க. கார்போஹைட்ரேட் வேணும். இந்த மாதிரியான சாக்கில் நம்ம வந்து பேக்கிங் பண்ணுறோங்க. பிளெயின் சாக்கில் உள்ள ஒரு லேயர் வெளியொரு லேயராக இருக்குங்க. ஏன்னா எந்த இடத்துலையும் வந்து காற்று போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தெளிவாக நம்ம பேக் பண்ணி தீவன மூட்டைகளை நம்ம வாகனத்திலேயே டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. நாற்பத்தஞ்சு கிலோ டெலிவரியோட ஐநூற்றி ஐம்பதுங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்சல் மூலிமா அனுப்பி கொடுக்குறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா பார்சல் சர்வீஸில் தீவன மூட்டைகளை நம்ம அனுப்புகிறோங்க. இது வந்து சும்மா ஒரு ரெஃபரன்ஸ்க்காக மூட்டை எவ்வளோ வருது அப்படிங்கிறதுக்காக நம்ம எடுத்துருக்குறோம். ஆனால் நம்மளுடைய பேக்கிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்காக தான் வரும். ஆறு பொருட்கள் கலந்ததாக வருங்க. இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாட்கள் வரைக்கும் பயன்படுத்தக்கூடியது. மாதம் நீங்கள் வந்து நம்மளுடைய தீவனத்தை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஆ ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் கால்நடை தீவனங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கிறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் ஒரு ஆயிரம் ரூபா மிச்சம் பண்ண முடியுங்க. ஏன்னா நம்மளால் ஒரு ஆயிரம் ரூபா மாதம் குறையுதுனாலே வருஷத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபா மிச்சமாகுங்க. இதுதான் வந்து குச்சிக்கிழங்கு திப்பிங்க. ஏன்னா அதை வந்து அரைச்சது போக மீதி இருக்கிறத நமக்கு வந்து இந்த மாதிரியான திப்பி திப்பியாக வரும். அதை நம்ம வந்து மிஷின் விட்டு நல்லா மறிக்கிவிட்டு இந்த மாதிரி வந்து ஆறு பொருட்களை கலந்து கொடுக்கும்போது தெளிவாக வந்துடுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ட்ரை தீவனம்ங்க. ட்ரை தீவனம் வந்து பதினெட்டு பொருட்கள் கலந்து வருதுங்க. அதனுடைய வீடியோ தான் நீங்கள் தெளிவாக பார்க்குறீங்க. எல்லா தீவனங்களுமே இந்த மாதிரியான ஒரு ரொட்டவேட்டர் மாதிரியான ஒரு மிஷினில் போட்டு தான் நம்ம வந்து தெளிவாக மிக்ஸ் பண்ணுறோம். ஏன்னா கையில் மிக்ஸ் பண்ணும்போது கூட ஒன்று ரெண்டு கூட குறைய போயிடும். ஆனால் இந்த மாதிரியான ரொட்டவேட்டரில் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து எல்லா பொருளுமே சரி விதத்தில் நமக்கு மிக்ஸ் ஆகி வந்துடுங்க. இந்த தீவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பொருட்கள் நமக்கு கலந்து வருதுங்க. அது என்னென்னங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோங்க. பதினெட்டு பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டைங்க, பருத்தி புண்ணாக்குங்க, கடுகு புண்ணாக்குங்க, சோளம்ங்க, அதாவது மக்காசோளம் அல்லது வெள்ளை சோளம் எது அந்த சீசனுக்கு அவைலபிளாக இருக்குதோ அந்த சோளம்ங்க, அரிசி தவிடுங்க, ப்ரோட்டீனில் வந்து இரண்டு விதமான பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணுதுங்க. ஒன்று வந்து ஆல்ஃபா ஆல்ஃபான்னு ஒரு பவுடருங்க, இன்னொன்று வந்து டிடிஜிஎஸ்ன்னு ஒன்று இருக்குதுங்க. இது இரண்டுமே நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாமுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பார்லி தவிடுங்க, உளுந்தம்பொட்டு, துவரம்பொட்டு, கால்சியம் பவுடருங்க, இதுலேயும் கொஞ்சம் கல்லுப்புங்க, கொஞ்சம் மஞ்சள், சோயாங்க, மொலாசஸ்ஸுங்க, உளுத்தம்பொட்டு, துவரம்பொட்டுங்க, காஃபி தோல் வந்து காஃபி கொட்டையோட தோல் கொஞ்சம் பயன்படுத்துதுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு பொருட்களை வந்து டோட்டலாக கலந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி லேயர் மாதிரி மிக்ஸ் பண்ணி நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. மாடுகளுக்கு தேவையான சமச்சீரான சத்துக்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான பக்குவத்தில் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. மீண்டும் கூட அந்த பதினெட்டு பொருட்களை நான் சொல்கிறேங்க. அதாவது பருத்தி கொட்டைங்க, பருத்தி புண்ணாக்குங்க, கடுகு புண்ணாக்குங்க, சோளம் வந்து மஞ்சள் சோளம், வெள்ளை சோளம் ரெண்டு இருந்தாலும் ரெண்டும் பயன்படுத்தப்படும். இல்லைனாலும் ஏதாவது ஒரு சோளம் கண்டிப்பாக பயன்படுத்தப்படுங்க. அரிசி தவிடுங்க, இரண்டு விதமான புரோட்டீனுங்க, ஆல்ஃபா ஆல்ஃபான்னு ஒன்று, டிடிஜிஎஸ்ன்னு ஒன்றுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பார்லி தவிடு, உளுந்தம்பொட்டு, துவரம்பொட்டு, கால்சியம்ங்க, உப்பு, மஞ்சள் தூளுங்க, சோயாங்க, மொலாசஸ்ஸுங்க. இதை வந்து சமச்சீராக அதோட லேயருக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயன்படுத்தி நம்ம வந்து தீவன மூட்டைகளை தயாரிக்கிறோங்க. உங்களுக்கு வரத்தீவனம் தேவைப்படுது அப்படின்னாலும் சரி, ஈரத்தீவனம் தேவைப்படுதுனாலும் சரி, இல்லை ரெண்டும் தேவைப்படுதுனாலும் ரெண்டுமே நாப் நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து நம்ம வந்து பண்ணுறோங்க. வரத்தவிடு நாற்பத்தஞ்சு கிலோ டெலிவரியோட ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. இந்த தவிடு வந்து பார்த்திங்கன்னா மூன்று மாதத்துலேருந்து நான்கு மாதங்கள் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. நம்ம வாகனங்கள் போகிற டெலிவரி ஏரியாவையும் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்கிறோங்க. கரூருங்க, வெள்ளியணைங்க, புலியூருங்க, குளித்தலை, முசிறி, தாப்பேட்டைங்க, துறையூருங்க, நாமக்கல்லுங்க, ராசிபுரம், காரிப்பட்டிங்க, அயோத்தியாப்பட்டினம், சேலம், ஓமலூருங்க, தாரமங்கலம், சங்ககிரி, பவானி, சித்தாறு, அத்தானிங்க, அந்தியூர், கோபி, புஞ்சை புளியம்பட்டிங்க, சிறுமுகைங்க, மேட்டுப்பாளையம்ங்க, காரமடை, மருதமலை, தொண்டாமுத்தூருங்க, சூலூருங்க, பல்லடம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, கணக்கம்பட்டி, மூலனூர், வெள்ளகோயிலுங்க. இந்த சுற்றுவட்டார பகுதிகள் எல்லாமே நம்ம ஊர்லேருந்து நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் வருங்க. இந்த எல்லா ஊர்களுக்கும் நம்ம தீவன மூட்டைகளை நம்ம வாகனத்தில் உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. மீண்டும் ஒரு முறை ஊர் பேர்லாம் சொல்கிறோங்க. கரூருங்க, வெள்ளியணை, புலியூருங்க, குளித்தலை, முசிறி, தாப்பேட்டை, துறையூருங்க, நாமக்கல், ராசிபுரம், காரிப்பட்டி, அயோத்தியாப்பட்டினம், சேலம், ஓமலூர், தாரமங்கலம், சங்ககிரி, பவானி, சித்தாறுங்க, அத்தானி, அந்தியூர், கோபிங்க, புஞ்சை புளியம்பட்டி, சிறுமுகை, மேட்டுப்பாளையம், காரமடை, மருதமலை, தொண்டாமுத்தூர், சூலூர், பல்லடம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, கணக்கம்பட்டி, கொத்தயம், மூலனூர், வெள்ளகோயிலுங்க. இதை தவிர்த்து நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு முறை ஓசூர் வரைக்கும் வருதுங்க. ஒரே டெலிவரி அந்த மாதிரி வருதுங்க. அதுக்கிடையில் நீங்கள் உங்கள் ஊர் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க.
தீவன மூட்டைகளை இந்த மாதிரி லேயராக போட்டு நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் ஒரு முறை சாம்பிளுக்கு வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ட்ரை தீவனத்தையும் ஈர தீவனத்தையும் உங்கள் மாடுகளுக்கு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தக்கூடிய அளவு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை தீவனம் ஒரு வேளைக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ பயன்படுத்தலாமுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் ஒரு வேளைக்கு ரெண்டுலேருந்து மூணு கிலோ அளவுக்கு பயன்படுத்தலாமுங்க. மாடுகளினுடைய தன்மைக்கு ஏற்றவாறு நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி எடுத்த உடனே முழு தீவனத்தையும் நம்ம தீவனத்தை அதை அப்படியே நிறுத்திட்டு உடனே அதை மாற்றக்கூடாதுங்க. நம்ம தீவனத்தை தினமும் வந்து ஒரு அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ அளவுக்கு உங்கள் தீவனத்தோடு கலந்து ஒரு வாரம் அப்படியே கொடுத்துட்டே வரணும். அதுக்கப்புறம் படிப்படியாக உங்களுடைய தீவனத்தை குறைச்சிக்கிட்டு இந்த தீவனத்தை வந்து முழுமையாக நீங்கள் வந்து போட்டுக்கலாமுங்க. இது ட்ரை தீவனம்ங்க. டபுள் லேயர் பேக்கிங்கில் நாற்பத்தஞ்சு கிலோ நம்ம பேக்கில் சாக்கில் பிடிச்சது எப்படி இருக்குங்கிறது உங்கள் பார்வைக்காக நம்ம போட்டிருக்கிறோம். பருத்தி கொட்டையில் முழுமையாக தெரியுங்க. நீங்கள் வீடியோ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். பருத்தி கொட்டை, பொட்டு, புண்ணாக்கு எல்லாமே இந்த பல்வரைஸ் இந்த ரொட்டவேட்டர் மாதிரி போட்டு மிஷினில் நம்ம பிளேடில் மிக்ஸ் பண்ணும்போது சரியாக கலந்துக்குங்க. எந்த இடத்துலையும் வந்து எதுவும் வந்து ஒன்று அதிகம் ஒன்று கம்மி அப்படி எதுவுமே வராதுங்க. அதே மாதிரி ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஏன்னா டபுள் லேயர் பேக்கிங் போட்டு நம்ம பேக் பண்ணுறதுனால பத்திரமா நம்ம நீங்கள் அடுக்கிட்டிங்கன்னா போதும், எலி அடிக்காமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. மற்றபடி தெளிவாக இருக்கும். வரத்தீவனம் ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ ஒரு வேளைக்கு கொடுக்கலாம். ஈரப்பதமிக்க தீவனம் இருபதுல இரண்டுலேருந்து மூணு கிலோ வரைக்கும் ஒரு மாட்டுக்கு கொடுக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு அடர் தீவனமாக நம்ம தீவனங்களை ஐந்துலேருந்து எட்டு கிலோ வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். தொந்தரவுகள் வராது. எடுத்த உடனே மாற்றக்கூடாது. நம்ம நேரம் கிடைக்கும்போது நீங்கள் நேரில் வந்து கூட நம்ம தோட்டத்தில் எப்படி பயன்படுத்துகிறோம்னு வாய்ப்பு இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்துட்டு கூட ஆர்டர் கொடுக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு எப்போ வேணாலும் வரலாமுங்க. தீவன மூட்டைகளுக்கு நீங்கள் பதிவில் வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எங்கள் வாகனங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே, அதாவது நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கிற அனைத்து ஊர்களுக்குமே வருது. எல்லா மாவட்டத்துக்கும் பார்சல் மூலியமாக தீவன மூட்டைகளை அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. எங்களுக்கு இதுவரைக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து விவசாயிகளுக்கும் நண்பர்களுக்கும் நன்றிங்க. மேலும் உங்களுக்கு தீவன மூட்டைகள் தேட தேவைப்படுதுன்னா அருகில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வளர்ந்தால் தான் நாங்கள் வளர முடியும். இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தணும். நம்ம மாடுகளுக்கு ஆறு மாதம் பயன்படுத்தி பார்த்தோம், மிக தெளிவாக இருந்தது. அதை தான் நம்ம பிஸ்னஸாக இப்போ ஆரம்பித்தோம், மார்க்கெட்டிங்காக பண்ணுறோம். ஆறு மாதம் ஒரு வருஷமாக பண்ணுறோம். ரொம்ப தெளிவாக எல்லோரும் பயன்படுத்துகிறாங்க.